ஒரு சில குடும்பத்தில் பாருங்கள், பணம் வந்துக்கிட்டே இருக்கும், பணப்புழக்கம் தாராளமாக இருக்கும். செலவு பண்ணாலுமே மறுபடியும் மறுபடியும் பணம் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். அவங்க செலவு பண்ணது போக மிச்சம் கூட வச்சுருப்பாங்க பணம், 40,000 50,000 கையில் இருந்துக்கிட்டே இருக்கும். அப்படி பணம் வந்துக்கிட்டே இருக்கிறவங்க ஒரு சில பேர் நல்ல மனுஷால் என்ன யோசிப்பாங்கன்னா, நமக்கு செலவுக்கு பணம் வருது, பணமும் கொஞ்சம் கையில் இருக்குது, சரி இந்த பணத்தை வீட்டில் சும்மா வச்சுருந்து என்ன பண்ண போகிறோம், யாருக்காவது கஷ்டப்படுறவங்களுக்கு கொடுத்து உதவலாமே, அக்கம் பக்கத்தில் யாராவது கஷ்டப்படுறவங்க இருப்பாங்க, கொடுத்து உதவலாம், அவங்களுடைய கஷ்டம் தீரும் அப்படின்னு நினச்சி யோசிப்பாங்க. இது யார் யோசிப்பாங்கன்னா நல்ல மனசு உள்ளவங்க யோசிப்பாங்க. சரி, அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க கஷ்டம்னு சொல்லி அவங்களே வந்து கேட்டாலும் சரி, இல்லை அம்மா என்கிட்ட காசு இருக்குதும்மா, உனக்கு ஏதாவது கஷ்டமாக இருந்தால் வாங்கிக்க, அப்புறம் காசு இருக்கும்போது கொடுன்னு சொல்லி நம்மளே கொடுத்தாலும் சரி கொடுத்துருவோம். இப்போது வாங்கினவங்க அந்தளவுக்கு நல்லவங்களாக இருக்கணும், நாணயமானவங்களாக இருக்கணும். அப்படி இருப்பாங்களா அப்படிங்கிறது தான் சந்தேகம். ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா வாங்கின மாதிரியே கொடுத்துருவாங்க. எப்படி சத்தம் இல்லாமல் வாங்குறாங்களோ அதே மாதிரி கொண்டு வந்து நாணயமாக கொடுத்துருவாங்க. ஆனால் ஒரு சில பேர் பணத்தை வாங்குற வரைக்கும் தான், வாங்கிட்டாங்கன்னா அவங்களுடைய ரேஞ்சே வேறு மாதிரி இருக்கும். சரி, இதெல்லாம் இருக்கட்டும் ஒரு பக்கம். இப்போ பணம் இருக்குது, என்கிட்ட தாராளமாக இருக்குது, எனக்கு நல்ல மனசு இருக்குது, கஷ்டப்படக்கூடாதுன்னு யாரும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ நான் பணத்தை ஒருத்தர் கொடுத்துட்டேன், ஆனால் கொடுத்த பணம் திரும்ப வரல. நானும் ஒரு தடவைக்கு 4 தடவை கேட்டு பார்த்துட்டேன். அதுக்கு மேலே கேட்டால் சண்டை வந்தாலும் வரும், இல்லை அக்கம் பக்கத்தில் தெரிஞ்சு போய் தெருவில் இருக்கிறவங்களாம் நம்மளை பற்றி கேவலமாக பேசுகிறதுக்கான வாய்ப்பு கூட உண்டாகும். சரி, என்ன பண்ணலாம் அப்படின்னு நாம் யோசித்தோம்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு ஐடியா இருக்குது, நான் சொல்கிறேன், செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு 1000 2000ங்கிற செலவுலாம் கிடையாது. முதல்ல கொஞ்சம் உப்பு எடுத்துங்க, வெந்தயம் கொஞ்சம் எடுத்துங்க, கருப்பு எள்ளு கொஞ்சம் வாங்கிங்க. இந்த மூணையும் நல்லா தூளாக இடிச்சுங்க. நல்லா இடித்து வெறும் ஒரு வெள்ளை துணியில் மூட்டை மாதிரி கட்டி தென்மேற்கு மூலையில், அதாவது தென்மேற்கு மூலையில் ஒரு இடத்துல அந்த மூட்டையை அப்படியே கட்டி கண்ணில் யாருக்கும் படாமல் தெரியாமல் வச்சுருங்க. வச்ச பிறகு 48 நாள் கழித்து மறுபடியும் அந்த துணி அழுக்காக இருந்தால் மறுபடியும் அந்த துணியை எடுத்துகிட்டு வேறொரு வெள்ளை துணியை வச்சு அதே மாதிரி மூட்டை கட்டி நீங்கள் தென்மேற்கு மூலையில் வச்சுருங்க. நீங்கள் கொடுத்த பணம் கண்டிப்பாக திரும்ப வரும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு செய்யுங்க. எனக்கு நம்பிக்கை இருக்குது, செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு கொடுத்த பணம் திரும்ப கைக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை.